பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
என் விதியும் காலமும் எனக்கு கை கொடுக்கவில்லை என்று ஒலிம்பிக்கில் வெள்ளிப் பதக்கம் எதிர்பார்த்த மல்யுத்த வீராங்கனை Vinesh Phogat விரக்தியுடன் கூறியுள்ளார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டியின் மல்யுத்த போட்டியில் பிரீ ஸ்டைல் ஐம்பது கிலோ பிரிவில் இந்தியாவின் நட்சத்திர வீராங்கனை Vinesh Phogat இறுதிப் போட்டிக்கு முன்னேறியும் நூறு கிராம் எடை கூடியதால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். வெள்ளிப் பதக்கம் கோரி சர்வதேச விளையாட்டு தீர்ப்பாயத்தில் இவரது முறையீடு மூன்று முறை ஒத்திவைக்கப்பட்டு இறுதியில் தள்ளுபடியானது. இதனால் அவர் விரக்தியடைந்தார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இந்த ஒலிம்பிக்கில் நம் தேசிய கொடியை உயரே பறக்க வைக்க வேண்டும், அதனுடன் என்னுடைய புகைப்படம் எடுக்க வேண்டும் என்பது எனது விருப்பமாக இருந்தது. சொல்ல இன்னும் வார்த்தைகள் நிறைய இருக்கிறது, ஆனால் அவற்றை சொல்ல இது சரியான நேரம் இல்லை. நேரம் கிடைக்கும் போது மீண்டும் பேசுவேன். எனக்கு ஆதரவாக இருந்தவர்களுக்கு நன்றி. என் கடிகாரம் நின்றுவிட்டது. என்னுடைய விதியும் காலமும் கை கொடுக்கவில்லை என்று விரக்தியுடன் பதிவிட்டுள்ளார். எனக்குள் இருக்கும் போராட்டமும் மல்யுத்தமும் எப்போதும் அப்படியேதான் இருக்கும். தொடர்ந்து எப்போதும் போராடுவேன் என்று அந்த பதிவில் Vinesh Phogat குறிப்பிட்டுள்ளார்.